நம்ம சென்னை போகாம இங்கே இருக்க வேண்டியதுதான். போ நிலா, தைரியமா போ. உன்னால முடியும். You can do it, you will do it. Okay? Yes.
நிலா, என்னம்மா?
ஆப்பா வர. கடவுளே, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நிலா
கிளம்பிட்டாளா?
செல்லம்.
இதோ வந்துருவா.
அப்பா.
என்னம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கிளம்பணும்னு எல்லாரும் இங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
என்னம்மா ட்ரெஸ் எல்லாம் எங்க?
அப்பா, அது
நான் அத என்னோட ட்ராலில எடுத்து வச்சிட்டேன் மாமா.
ஓ. அங்க ஒரு டிரைவர் ஏற்பாடு பண்ணிருக்கேன். மாப்பிள்ளைக்கு தான் இந்த ஊரு டிராபிக் பிடிக்காதுன்னு சொன்னீங்கல்ல?
யா அங்கிள், சோ ஹாரிபிள். ஒருத்தனுக்கும் இங்க வண்டி ஓட்டவே தெரியல. ஹாரன்ல இருந்து கையை எடுக்கவே மாட்டேன்றானுங்க. இடியட்ஸ்.
சரி சம்பந்தி, பார்த்து பத்திரமா எல்லாரும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க.
சம்பந்தி, நான் போகல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ஒய்ஃபும் பையனும் மட்டும் போறாங்க.
சரி வாங்க போலாம்.
வாங்க
பாப்பா,
வாடா செல்லம். வாங்க, எடுத்துக்கடா.
சம்பந்தி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சரி அங்கிள்,
நான் பார்த்து போயிட்டு வரோம்.
சூர்யா, நீ எங்கடா போற? நீ நிலா பக்கத்துல போய் உட்காரு, அவர் வண்டி ஓட்டுவாரு.
ஓகே மாப்ள, நானே ஓட்டுறேன்.
சரி ஓகே,
கொடுங்க. அப்பா பாய்.
போலாம்.
பாய்.
மாப்பிள்ள சார், நீங்களே கொஞ்சம் கார் ஓட்டுறீங்களா? ஹைவேல போகும்போது கொஞ்சம் தூங்குற பழக்கம் இருக்கு.
ஐயோ பகவானே, சூர்யா நீயே போய் வண்டி ஓட்டுறா. போ.
இப்படி வாங்க. ம் ம்.
ஆ.